நான் வந்து ஆக்சுவலி சின்ன வயசுல மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு நான் கதவெல்லாம் சாத்திட்டு கீபோர்டு அங்கே இருக்கிற மாதிரி, இது ஹார்மோனியம் இருக்கிற மாதிரி, தப்லா டோலக்கெல்லாம் தனியாக நானே 1 2 3 4லாம் சொல்லியிருக்கேன். யாருன்னா ஜன்னல் வழியாக பார்த்தா கூட என்ன பைத்தியக்கார மாதிரி 1 2 3 4 யாருமே இல்லையாங்க. அது கனவு, கனவு. நான்லாம் வந்து 40 வயசுக்கு மேலே தான் சினிமாவுக்கே வந்தேன். 40 வயசுக்கு மேலே, இன்டர்வலுக்கு மேலே. ஒரு படம் சக்சஸ் ஆகுதுன்னு நினைச்சா இன்டர்வலுக்கு முன்னாடி ரொம்ப கதை லேக் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா சார், ஆனா இன்டர்வலுக்கு அப்புறம் தூக்குனா சார் என்ன மாதிரி படம், என்ன கிளைமேக்ஸ்ன்றோம் இல்லையா, அது போலதான் வாழ்க்கையும். நமக்கு 40 வயசு மேல லேக் ஆனா கூட பரவாயில்ல, 40 வயசுக்கு மேல ஒரு நல்ல லைஃபை கொடு இறைவா, நல்ல லைஃபை கொடு, அதுதான் லைஃப், அதான் கிளைமேக்ஸ். அதனால நம்ம 30 வயசுல இன்னும் பெரிய ஆகலையே, வர முடியலையே, 25 வயசுல வர முடியலையே யாருமே நினைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு இடம், நம்ம கனவுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு பிளேஸ் இருக்கு.